அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட தனுசு ராசிக்காரங்க ஆன்மீகத்தின் வழி நடக்கக்கூடியவங்களா இருக்காங்க. அதே நேரத்துல அதி புத்திசாலியாகவும் சாமர்த்தியசாலியாகவும் இருக்காங்க. நல்ல யோசனைக்கும் நல்ல சிந்தனைக்கும் பெயர் போனவங்களா இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலமெல்லாம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லோருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க ஒரு துளி கூட தயங்க மாட்டாங்க.
இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட தனுசு ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வர எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, எங்களை பார்த்தா ஆரோக்கியமா இருக்கிற மாதிரியா தெரியுது அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது எனக்கு புரியுதுங்க. தனுசு ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான சூழ்நிலை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல காணல் நீரா மறைய போகுது. உங்க வாழ்க்கையே அருமையான வாழ்க்கையாக மாறப்போகுது. இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டாம் என்று உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. உங்க குடும்பத்துல சுபகாரியங்கள் அடுக்கடுக்கா நடக்க போகுது. உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க. திருமணமாகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு உங்களுக்கு திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க.
இந்த வீடியோ பதிவு முழுமையாக தனுசு ராசிக்காரர்களுக்கானதுங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த வருடத்துல 4 கிரகங்கள் ஒரே இடத்துல பயிற்சி ஆகிறதுனால ஏற்படக்கூடிய ராஜயோகத்தை பத்தி நம்ம இந்த வீடியோ பதிவுல பார்த்து தெரிஞ்சுக்க போறோங்க. இது ஒரு பயனுள்ள வீடியோவா உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. தலைமை பதவி, வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வழக்கு, சொத்து போன்றவற்றை அடைய இந்த வீடியோவை தவற விடக்கூடாதுங்க. செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய கிரகங்களின் பெயர்ச்சியால ஏற்படும் நன்மைகளையும் திருமண வாழ்க்கை மற்றும் ஆசைப்பட்ட பொருட்களை வாங்கும் யோகத்தை பற்றியும் நம்ம பார்க்க போறோங்க. ஜனவரி 15ஆம் தேதியிலிருந்து இந்த கிரக பெயர்ச்சி தனுசு ராசிக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பத்தியும், எல்லாமே ராஜயோகமாக மாறப்போகுது அப்படிங்கிறத பத்தியும் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். தனுசு ராசி காலச்சக்கரத்தின் 9வது ராசிங்க. இந்த ராசியினர் எல்லோரையும் அனுசரித்து போகும் குணம் கொண்டவங்க.
தனுசு ராசிக்காரங்க தன்மானத்துடன் இருப்பாங்க. மதிப்பு மரியாதை இழக்கக்கூடிய சூழ்நிலைகளை சந்திப்பாங்க. இவங்க அந்தஸ்து, கௌரவம், மரியாதை ஆகியவற்றை அதிகம் விரும்புவாங்க. உலகம் பேசும் அளவுக்கு சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. கெட்டதை யோசிக்க மாட்டாங்க. கெட்டது நடந்தாலும் தாங்கிக் கொள்ளும் சக்தி உடையவங்களா இவங்க இருப்பாங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய 4 கிரகங்களின் பெயர்ச்சி வாழ்க்கையில 4 விதமான யோகங்களை கொடுக்கும். இந்த கிரகங்கள் இரண்டாம் இடத்துல கேந்திர யோகத்துல இருக்கிறதுனால ஜாதகத்துல இந்த 4 கிரகங்களும் நல்ல நிலையில இருக்க வேண்டுங்க. சூரியன் தலைமை பொறுப்பை குறிக்குது. செவ்வாய் தைரியம் மற்றும் சொத்துக்களை குறிக்குது. புதன் அறிவு மற்றும் புத்தியை குறிக்குது. சுக்கிரன் ஆசைகளை நிறைவேற்றுவாரு. இந்த கிரகங்கள் அனைத்தும் தனுசு ராசிக்கு சாதகமான பலன்களை தரப்போகுதுங்க. சூரியன் தலைமை பொறுப்புக்கு வரவும் தைரியம், தன்னம்பிக்கை, நீதி, நேர்மை போன்றவற்றை அளிக்க உதவுவாரு. செவ்வாய் தைரியம், வீரியம், வீடு, வண்டி, வாகன சொத்துக்கள் போன்றவற்றை வழங்குவாரு. புதன் அறிவு, புத்தி, பேச்சுத்திறன், நீதிமன்ற வழக்குகள் போன்றவற்றில திறமையை வெளிப்படுத்த உதவுவாரு. சுக்கிரன் ஆசைகளை நிறைவேற்றவும் திடீர் யோகத்தை அளிக்கவும் உதவுவாரு. இந்த கிரகங்கள் தனுசு ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால குடும்பத்துல நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. கர்மாவை வெல்லும் தைரியம் இருந்தா எந்த பிரச்சனையும் ஜெயிக்கலாம். தனுசு ராசிக்காரங்க கடன், பகை, எதிரி, வம்பு வழக்கு போன்ற தடைகளை சந்திச்சிருந்தாலும் குரு மற்றும் சனியின் வக்ர நிலையால ஏற்பட்ட தடங்கல்கள் நீங்கும். சுக்கிரன் நீசம் அடைந்தா ஏற்பட்ட தாய்மாமன் உறவு, லாபம், வருமானம், வேலை, தொழில் போன்ற தடைகள் விலகும். 9 கிரகங்களும் உடலில் இயங்குகின்றனங்க. அதில் எந்த கிரகம் யோகமாக இருக்கிறதோ அது யோகத்தை செய்யும். முன்னோர்கள் கொடுத்த பரிகாரங்களை செய்து சரி செய்து கொள்ளலாங்க. தனுசு ராசிக்காரங்க சொத்து அல்லது இடம் வாங்கும் யோகம் இந்த காலகட்டத்துல அமைஞ்சிருக்குதுங்க. அம்மா அல்லது அப்பா சொத்துல இருந்த வழக்குகள் சரியாகும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். மருத்துவ செலவுகள் குறையும். வங்கியில் கடன் கேட்டா கிடைக்கும். படிப்பு, வேலை, தொழிலு சம்பந்தமான கடன்கள் கிடைக்கும். சுக்கிரன் இரண்டாம் இடத்தில் இருப்பதால் கடன்கள் அடைபடும். மாணவர்கள் கல்வியில் வெற்றி பெறுவாங்க. அரசாங்க வேலைக்கு முயற்சி செய்யறவங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு வெற்றி கிடைக்கும். பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் தேடி வரும். வெளிநாடு வெளியூரில் வேலை செய்யறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். காதல் திருமணம் நடக்கும் வாய்ப்பு இருக்கு. பிடித்த பெண்ணை திருமணம் செய்வீங்க. திருமண தடைகள் நீங்கும். குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்கும். கெட்டதை நினைக்காம நல்லதை நினைச்சா வாழ்க்கையில நல்லதே நடக்கும். பெண்கள் லாட்டரி எடுத்தா அடிக்கும் வாய்ப்பு இருக்கு. ஆனா ஜாதகத்தை பார்த்து முயற்சி செய்யறது நல்லது. கமிஷன், வியாபாரம், ஆசிரியர் வேலை, எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்கல், கலை போன்ற துறைகள்ல நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு இருக்க போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையா மாற போகுதுங்க. உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வர போறாங்க.
தனுசு ராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த மாதம் முன்னேற்றம் நிறைந்த மாதமாக இருக்கு. பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்க போகுது. புதிய பொறுப்புகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. வெளிநாடு, வேறு நகர வேலை தொடர்பான தகவல்கள் வரலாம். மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்க போகுது. சக ஊழியர்களால உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. வியாபாரத்துல வாடிக்கையாளர்கள் உயர போறாங்க. பழைய பணம் கிடைக்கும் வாய்ப்பு இருக்கு. சேமிப்பு செய்யும் வாய்ப்பு கிடைக்க போகுது. நிலம், வீடு, தங்கம் தொடர்பான யோசனை உருவாக போகுது. காதல் உறவுல நம்பிக்கை அதிகரிக்க போகுது. பழைய மன வருத்தம் நீங்க போகுது. தூரத்தில் இருந்தவர் மீண்டும் தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. குடும்ப சூழல்ல மகிழ்ச்சி ஏற்பட போகுது. பெரியவர்களின் கருத்துக்கு நீங்க முக்கியத்துவம் தர போறீங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண தடை நீங்கி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு திருமணம் நடக்க போகுதுங்க. போட்டித் தேர்வுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு போட்டித் தேர்வுல வெற்றி ஏற்பட போகுதுங்க. குடும்பத்துல சுபகாரியங்கள் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க.
தனுசு ராசிக்காரர்களே, நீங்க இந்த மாதம் எதிலும் எச்சரிக்கையாக செயல்படுவது நல்லதுங்க. வாகனங்கள்ல செல்லும் போது கவனம் தேவைங்க. மற்றவர்கள் விவகாரங்கள்ல தலையிடுவதை தவிர்ப்பது நல்லதுங்க. பணவரத்து நன்றாக இருக்கும். கொடுத்த வாக்க காப்பாத்த போறீங்க. தொழில் வியாபாரத்துல இருந்த போட்டிகள் குறைய போகுது. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவில் இருக்க போகுது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கடுமையான பணிகளை செய்ய வேண்டிய சூழ்நிலை வரப்போகுது. வேலையை விட்டுட்டு கூட வேற வேலைக்கு போயிடலாம் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் உங்க மனசுல வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் மனசை தளர விடாம இருக்க கத்துக்கோங்க. வாகனம், வீடு ஆகியவற்றால் செலவு ஏற்படுங்க. அச்சப்பட வேண்டாம். குடும்பத்துல அமைதி குறையலாம், பயப்பட வேண்டாம். குடும்பத்தில் இருப்பவர்கள் எதையும் வெளிக்காட்டாம உங்ககிட்ட இன்முகம் கொடுத்து பேசுவாங்க. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த வருத்தங்கள் எல்லாம் நீங்கும். பெண்களுக்கு அடுத்தவர்கள் பொறுப்புகளை ஏற்காம தவிர்ப்பது நல்லது. விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ள போறீங்க. கலைத்துறையினர்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் கைகூடி வரும். அதிகமான ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திடக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு வரும். அரசியல்வாதிகள் எதிர்பார்த்த பதவிகள் அடைய போறீங்க. மேலதிகாரிகளின் மூலமாக நீங்க நினைக்கக்கூடிய விஷயங்கள்ல உங்களுக்கு பலன் கிடைக்க போகுதுங்க.
இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல
கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு உங்களுடைய கலை திறமையை வெளிப்படுத்தக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குதுங்க. இது நாள் வரைக்கும் நீங்க எவ்வளவு உழைச்சாலும் உங்கள் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைச்சிருக்காது. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்குங்க. மாணவர்களோட கல்வியில முன்னேற்றம் காணக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க.
நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.
ஆன்லைன்ல படம் பார்க்க, பாட்டு கேட்க, கேம் விளையாட நேரம் செலவு பண்றதுக்கு பதிலா கொஞ்ச நேரம் உங்க வாழ்க்கைக்கான நேரத்தை செலவு செய்யுங்க. இந்த பதிவை பார்க்கும்போது ஏன் இந்த வீடியோ உங்க கண்ணுல பட்டது, ஏன் இந்த வார்த்தைகளை உங்கள் காதுக்கு கொண்டு வந்து சேர்த்தது அப்படிங்கறது உங்களுக்கு புரியுங்க. நல்லதை தேடின மனிதனாக நீங்கள் இருந்ததால் தான் இதெல்லாம் உங்கள் கண்ணில் பட்டிருக்கு. இங்கு எதுவுமே காரணம் இல்லாம நடக்காதுங்க.
நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.